எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். இதில் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், இஸ்லாம் மார்க்கம் வந்துட்டு பாடல்களை இசையை வெறுக்குது. இசையை இல்லை, இஸ்லாத்தில் இசை இல்லை, அது ஹராம் என்று சொல்லுவாங்க. இப்போ சொன்னோடனே இப்போ மாற்று மதத்தாக்கள் உடனே இங்கே என்ன பாடி பண்ணுறேன், அப்படி மறுக்குது, ஆதா இதான் பெரிய ச சர்ச்சை. அதாவது முஸ் முஸ்லீமாக இருக்கிறவங்களும் இது சம்பந்தமாக நிறைய சர்ச்சை பண்ணுவாங்க. அதை எப்படி வெறுக்கும், அதை எப்படி நீங்கள் எவிடன்ஸோட செல்லலுமா, அதான் ஆதாரம் காட்டுவீங்களா, அல் குர்ஆனில் இருக்கா, சுன்னாவில் இருக்கா, அப்படிலாம் கேட்பாங்க. ஆனால் உண்மையான ரீசன் என்னென்னு சொன்னால், இஸ்லாம் வந்துக்கிட்டு இஸ்லாம் மார்க்கம் பாடல்களையோ இசையையோ வெறுக்கலை. இஸ்லாம் பாடல்களையோ இசையோ வெறுக்கலை. ஆனால் எப்படியான பாடல்களை இசையை வெறுக்குது என்றதான் இங்கே தேவை. விளங்குதா? எப்படியானத்தை எப்படியானத்தை வெறுக்குது. இப்போ இசை மியூசிக் எடுப்போமே, சிலாக்கள் வாத பிரதிவாதங்களுக்கு முன்வைப்பாங்க. காகம் கரையிறது மியூசிக் தானே, வாகனம் ஓடுறது மியூசிக் தானே, நாம் என்ன சொல்கிறத கொஞ்சம் ராகமாக சொன்னாலும் மியூசிக் தானே, இதுக்கும் மியூசிக் தானே, வாங்கோசையும் மியூசிக் தானே, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் ரெண்டாலும் மியூசிக் தானே, அப்போ எப்படி மியூசிக்கை வெறுக்குதுன்னு சொன்னால் அதில் அந்த புரிதலில் தான் விட தெரிய பிரச்சனை. தெளிவான புரிதல் இருந்தால் இதில் பிரச்சனையே இல்லை. இது பற்றி நிறைய புரிதல் வந்துட்டு புரிதல் குறைபாடு நிறைய பேருக்கு இருக்கிறது தான் இது உண்மையான அர்த்தம். இப்போ நான் சொல்லுறேன், எப்படியான இசையை இஸ்லாம் வெறுக்குதுன்னு சொன்னால், நம்மளுடைய சிந்தனையை எந்த இசை ஈமானுக்கு எதிராக மாற்றுமோ, நம்மளுடைய உள் உணர்வுகளை வந்துக்கிட்டு மார்க்க விழுமியங்களுக்கு அப்பாட் மாற்றுமோ, அவ்வளோதையும் இஸ்லாம் இருக்கும். உதாரணமாக ஒரு மியூசிக் கொண்ட பறை அடிக்க மாதிரி பெரிய மியூசிக் கொண்டு அடித்தோன்னே இமோஷன் ஆகி நாம் வந்து தன்னிலை மறந்து அவடத்தை ஆடுவோம் வந்துச்சுன்னா அதை வெறுக்கும். உங்களை ஒரு மியூசிக் வந்துக்கிட்டு உங்களை சுய நினைவில் இருந்து வேறு பக்கம் திருப்பி போகுமாண்டா, அதை இஸ்லாம் வந்துட்டு தடை செய்யும் வெறுக்கும். அது மாதிரி தான் இஸ்லாம் வந்துக்கிட்டு கவிதைகளையும் பாடல்களையும், திரைப்படத்தில் வர பாடல்களாக இருக்கட்டும், நாம் எழுதுகிற பாடல்களாக இருக்கட்டும், இதையெல்லாம் இஸ்லாம் வந்துக்கிட்டு வெறுக்குது. எந்த கட்டத்தில் ஏண்டா? இப்போ இந்த வீடியோ பார்த்துக்கிருக்கிற நீங்கள் ஒரு இந்துவாக இருக்கலாம், ஏன் எந்த மத முஸ்லீமாக இருக்கலாம், யாராக இருக்கலாம், இஸ்லாம் இப்போ நீங்கள் சொல்கிறீங்க, இப்போ கூப்பிடுங்க, உங்களோட இந்த வீடியோவை என்ன பார்த்துருக்கீங்க, உங்களோட மகளையும் மகள் மகளையும் மகனையும் உங்களோட மனைவியையும் உங்களோட நண்பர்கள் எல்லாரையும் இப்போ கூப்பிட்டு இப்படியோ லைனில் வச்சுக்கிறது இதை பாருங்கள்.
இப்போ நீங்களா வெறுப்பீங்க. நீங்கள் இந்துவாக இருந்தாலும் வெறுப்பீங்க, பௌத்தராக இருந்தாலும் வெறுப்பீங்க, கிறிஸ்தவராக இருந்தாலும் வெறுப்பீங்க. உதாரணமாக நான் சில பாடல்கள் சொல்கிறேன் பாருங்கள். மாம்பழமா மாம்பழம், மல்கோவா மாம்பழம், சேலத்து மாம்பழம் நீதான் அடி. இந்த பாடலை நீங்கள் அழகான முறைக்கு ஃபெமிலியாக இருந்து அப்படியோ பாருங்க. பாடக அதில் வார அர்த்தங்கள் கதைகளை பாருங்க. என்னோட தேகத்திலே அறுசுவையும் இருக்குடா. அவ சொல்லுவா, என்னோட தேகத்திலே அறுசுவையும் இருக்குடா, ஒவ்வொன்றா டேஸ்ட் பண்ணி சொல்லுடா. இப்போ இதை உங்களோட பிள்ளையோட உங்களோட மகனோட நீங்கள் பார்க்கலுமா? பார்ப்பீங்களா? நீங்கள் பார்ப்பீங்கன்னு சொன்னால் அதுக்கு நாங்கள் பொறுப்பில்லை. இதை பார்க்கலாமா நாம்? அடுத்தது இன்னொரு பாட்டு, அசைந்தாடும் காற்றுக்கும் அழகான பூ. அந்த இன்னொரு பாட்டு, அசைந்தாடும் காற்றுக்கும் அழகான பூவுக்கும் காதலா காதலான்ற ஒரு பாட்டு. அந்த பாட்டை அப்படியே வீடியோவில் அப்படி நம்ம பார்ப்போம், பாட்டம் பார்ப்போம். உங்களோட பிள்ளைய கூப்பிடுங்க, பொம்பளை பிள்ளைய பக்கத்தில் வைங்க, ஆம்பளை பிள்ளைய வைங்க, குடும்பம் மாறிங்க, அந்த பாட்டை அப்படியே பாருங்க. அதில் வார ஒவ்வொரு அர்த்தமாக கேளுங்க. அழகா இடையில அர்த்தம் ஒன்று வருது. நான் இதை வெளிப்படையாக சொல்கிறேன். நான் பாட்டில் வருது, நானாக கற்பனை பண்ணல. சிற்றின்பம் என்பதை யார் இங்கு சொன்னது? சிற்றின்பம் என்பதை யார் இங்கு சொன்னது? பேரின்ப தாமரை கால் திறக்க, ஐந்து அடி உடல் நிலை மெய் மறக்க. இதை உங்களோட பொம்பளை புள்ளையோட நீங்கள் பார்க்க இயலுமா? நீங்கள் இந்துவாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவராக இருந்தாலும் சரி, பௌத்தராக யாராக இருந்தாலும் சரி, உங்களோட பொம்பளை போல வயது வந்த பொம்பளை புள்ளைய பக்கத்தில் வச்சுக்கு உங்களோட மகனை பக்கம் வச்சு உம்மா பாப்பா குடும்பம் வந்து பார்க்க இயலுமா? நீங்கள் பார்க்கல மாட்டேன், நீங்கள் வேறு லெவல். இன்னொரு பாட்டு சொல்கிறேனே, பதினெட்டு வயது இளவட்ட மனசு ஏங்குது பாய் போட, பார்க்கலாமா? அப்போ நீங்கள் உடனே கேட்பீங்க, ஏன் இந்த பாட்டில் விட்டுப்பட்டு வேறு பாட்டு கேட்கானுண்டு. கேட்டால் தான் தெரியும் அந்த பாட்டில் என்ன வருதுண்டு. கேட்காத வரைக்கும் அந்த பாட்டில் அர்த்தங்கள் புரியாது. இசையோடு கலந்து வரக்க காமங்கள், விரசங்கள், ஆபாசங்கள் வந்துட்டு இலகுவாக நம்மளை அடைஞ்சிடும். அதில் வர காட்சியில் இலகுவா அடைஞ்சிடும். இதை நாம் கவிதையாக எழுதி ஒரு பிள்ளைக்கு அனுப்பினோம்ன்றாலோ, பொடியனுக்கு அனுப்பினாலோ, பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கு சொன்னாலோ என்ன நடக்கும்? அடுத்த பாட்டு ஒன்று பாருங்க. இதை இஸ்லாமிய கண்டிப்பாக இருக்கும். ஆண்டவனை பார்க்கணும், அவனுக்கும் ஊற்றணும், அப்போ நான் கேள்வி கேட்கணும் சர்வேசண்டு. இப்போ இவ்விடத்தை இஸ்லாம் ஏன் இந்த பாட்டை வெறுக்குதுண்டா? இது ஒரு ஷிர்க், இணை வைத்தல், இறைவனுக்கு இணை கற்பிக்கிற ஒரு விடயம். அஸ்தக்ஃபிருல்லாஹ். ஆண்டவனை பார்க்கணும், அவனுக்கு மூத்தணும் என்று சொன்னோன்னே இந்த பாட்டை இஸ்லாம் வெறுக்குது. அப்போ இப்படியான விஷயங்களை தான் இஸ்லாம் வந்துட்டு என்ன செய்யண்டா வெறுக்குது. இந்த டான்ஸை இஸ்லாம் ஏன் வெறுக்குது என்று சொன்னால், இவ்விடத்தை ஒரு அந்நிய ஆணும் அஜினமியான ஆணும் அஜினமியான பெண்ணும் சேர்ந்து டான்ஸ் ஆட இவ்விடத்தை இஸ்லாம் வெறுக்குது. இப்போ நீங்களாம் கேட்கலாம், இதில் நீங்கள் என்ன சொல்கிறீங்களே பார்த்த மாட்டேலாண்டு. நான் பார்த்த மாட்டலாம் சொல்கிறேன், நான் பார்த்த மாட்டலாம் சொன்னேன், நான் இப்போ நான் பார்க்கல. நூற்றுக்கு நூற்றி ஒன்பது வீதம் நான் இப்போ அதிகமாக பார்க்கல, சரியா? ஆனால் இப்படி ஒவ்வொருவரும் என்ன செய்வோம்டா, அவங்க அவங்களோட இஷ்டம். இப்போ ரோட்டால் போகக்குள்ளே ஒரு கடையில் நிற்க பாட்டு போகுதுன்றதுக்காக நாம் வந்துக்கிட்டு அதை கேட்குறோம் என்றதுக்காக அதுக்கு நாம் இசையலை பொறுப்பு ஆகலாம் இல்லையா? அதால் ஒவ்வொருவரும் புரிதல் என்னென்று சொன்னால், இதில் மெயின் டார்கெட் என்னென்று சொன்னால், இஸ்லாம் ஏன் அந்த பாடல்களையும் நடனங்களையும் அந்த காட்சிகளையும் அந்த கவிதைகளையும் அந்த மியூசிக்கையும் இஸ்லாம் வெறுக்குதண்டா, அதுக்கு பிரதான காரணம் இப்படியான பாடல் வரிகளும் இப்படியான காமம் ஆசையை தூண்டுறது இப்படியான பிரச்சனை இருக்கிறதெல்லாம் வெறுக்குதே தவிர வேறொன்றும் இல்லை. தத்துருவமானது நல்ல விடயங்கள், நல்ல கவிதைகள், நல்ல பாடல்கள் இதெல்லாம் இஸ்லாம் வெறுக்கவே இல்லை. இது யாராவது வெறுக்குதுன்னு கொண்டாங்க? யாரும் சொல்ல மாட்டாங்க. இதெல்லாம் இஸ்லாம் வெறுக்கலை. இஸ்லாம் இப்படியான விஷயங்களை தான் வெறுக்குது. இந்த விடயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, அதாவது இஸ்லாம் வெறுக்கிற விடயங்கள் சில சில பாடல்கள், சில மாம்பழம் மாம்பாடம் அசைந்தாடும் காட்டு இதெல்லாம் இல்லை, அதெல்லாம் பரவாயில்லை நாங்கள் பார்ப்போம் வேண்டாம், அது உங்களோட இஷ்டம். இதுக்கு நாம் பொறுப்பு இல்லை. அவரவர் செய்கிறதுக்கு நன்மையோ தீன்மையோ அவரவர் தான் பயிர் சொல்லணும். இப்போ இந்த வீடியோ நான் மேக் பண்ணி போடுறேன், என்ன யாரும் கிரிட்டிசைஸ் பண்ண தேவையில்லை. ஆ நீங்கள் பார்க்காம இருந்தீங்களா அதெல்லாம் அவ்விடத்தை தேவையில்லை. ஃபேக்டை மட்டும் வழங்கிடுங்க. என்ன ஃபேக்ட் விடத்தை என்ன சொல்ல வாரன்ன்றதை மட்டும் வழங்கிடுதா போதும், வேறு எதுவும் தேவையில்லை. அவங்க அவங்களோட செயலுக்கேற்ற பயனை அவங்க அவங்க இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு மறுமையில் கட்டாயம் அடைவோம். இதுதான் இஸ்லாம். ஒரு முஸ்லீம் புள்ளே பரதா போட்டு காடினாலும் பரதா போட்ட காடாட்டியும் இவ்விடத்தை பொறுப்பு அந்த புள்ளோட நாட்டத்து நடந்ததுக்கு அந்த பிள்ளைக்கு அந்த புள்ள பொறுப்பு. இவ்விடத்தை நான் போய் அந்த பிள்ளைக்கு பயில இங்கே இறைவன்கிட்ட சொல்ல போகிற இல்லை. இதுதான் யதார்த்தம். அதால் அவங்க அவங்களோட கூலியின் வினையை பயனை அவங்க அவங்க அடைவாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.